பேசுறாம கேட்டு நெருங்கி பூவலம் கொடுங்க.
சார் மறைக்காதீங்க சார்.
வராரு சுரேஷ் வராரு
சார் கொஞ்சம் மறைக்காதீங்க sir.
வராரு வராரு அமைச்சர் வராரு.
Sir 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 ஒரு சின்ன பேட்டி சார்.
வர பேசுறாரு.
வணக்கம் சார். சார் எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ரொம்ப நேரம் இல்லை, சீக்கிரமா.
முதல் முறையா எம்பியா இருக்கீங்க கேரளா இருந்து. கேரளா மாநிலத்துக்கு என்ன மாதிரி திட்டங்களை கொண்டு வரதுக்காக நீங்க முயற்சி பண்ணி
அவங்க கொடுத்த பிளெஸிங்ஸ். அப்ப என்ன பண்றதா இருந்தாலும் அவங்களுக்கும் போய் சேரணும். ஆனா நான் அவங்க கிட்ட எலெக்ஷனுக்கு முன்னே, போலிங்க்கு முன்னே சொன்னேன், நான் வந்து தமிழ்நாட்டுக்கும் எம்பியா எஃபெக்டிவா இருப்பேன்னு சொன்னேன்.
சார்? அதே
அதனால இப்போ வந்து அவங்க என்ன கவுன்சிலில் எடுத்திருக்காங்க. அப்போ மொத்தமா எங்க எந்த எந்த இடத்துக்கெல்லாம் போனோமோ பண்ணமோ அதெல்லாம் நான் பண்ணித்தான் ஆகணும்.
தமிழ்நாட்டில் முக்கியமாக பெட்ரோல் அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்தாங்க. இங்கே மேம்படுத்துறதுக்கான திட்டங்கள் எதுவும் வச்சிருக்கீங்களா? ஏன்னா
திட்டங்கள் இருக்கு. காவேரி பேசின்ல திட்டம் வந்து is in very thick waiting. அதெல்லாம் நடக்கணும். எல்லாம் பிளானிங்ல. நான் இப்போ தான் வந்து எனக்கு டூரிசம் ஓகே, எந்த அளவுக்கும் போகலாம் சிந்தனை. ஆனால் பெட்ரோலியம் வந்து டோட்டலி டெக்னிக்கல். நான் கற்றுக்கிட்டு தான் எதுவும் எது பண்ணக்கூடியது எது பண்ணக்கூடாதது இதெல்லாம் வந்து நான் கற்றுக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
இது பொலிட்டிக்கல் சார்ந்த கொஸ்டின். இப்போ வந்து நீட் தேர்வுக்கு வந்து actor Vijay வந்து actor Vijay
No politics, no politics, no politics, no politics, no politics.
sir அதே போல இப்போ Nirmala
அதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன், அதெல்லாம் administrational. If you want to play politics then you can, but don't, please don't play politics.
Nirmala Sitharaman வந்து மாநில அரசுகள் ஒத்துழைப்பு இருந்தால் பெட்ரோலிய விலையை வந்து கம்மி செய்யப்படும் சொல்லியிருந்திருக்காங்க.
ஐயா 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 ஐயா,
நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெட்ரோலிய விலையை கம்மி பண்ண ஜிஎஸ்டி கூட கொண்டு வரப்படுமா சார்?
சி விலை கம்மி பண்றத பத்தி மட்டும் யோசிக்காதீங்க. அதுக்கான சரியான வழி எது அது யோசிச்சு, எப்படி இந்த ஒரு திட்டம் வந்தது, ஆயில் கம்பெனிஸுக்கு எப்படி not on a daily basis இது எப்படின்னு எனக்கு நான் கற்றுக்கிட்டு படித்து வச்சுருக்கேன். நான் விளக்கமாக வந்து சொல்லி எல்லாவரையும் நான் வந்து கற்று வைக்க முடியாது. அப்போ அதுக்கெல்லாம் வழி வந்துடும்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த crude oil, processed oil balance அதையெல்லாம் பற்றி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா இந்த கேள்வியெல்லாம் வராது. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
நடிகர் விஜய் வந்து மாணவர்களுக்கு வந்து
Thank you, thank you.
sir, சுற்றுலாத்துறை இணை அமைச்சராக இருக்கீங்க. அந்த வருஷம் சபரிமலையில ஏதாவது
உட்காருங்க.
சபரிமலை எல்லாம் யாரும் தொடாத ஐயா. தொட்டவங்க எல்லாம் இப்போ போய் பொள்ளி உக்காந்துருக்காங்க. யாரும் தொட மாட்டாங்க. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க.
சார், சென்னை வந்திருக்கீங்க. சென்னைக்கு காரணம்
மொபைல் மொபைல் எடுங்க பிரதர்.
சென்னை என்னை வளர்த்தின இடம். எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு, தூங்குறதுக்கு இடம் கொடுத்த இடம் சென்னை, தமிழ்நாடு.
இப்போ வந்திருக்கீங்க சார், அதுக்கான காரணம்?
தமிழ்நாடை நேசிக்கிறேன்.
என்ன ப்ரோக்ராம் சார்?
பாசம் இருக்கு, பாசம் இருக்கு, புரிஞ்சுக்கங்க.
உட்காருங்க.
நமஸ்காரம் சார். நமஸ்தே.